ஹாய், சேனலுக்கு வந்து அனைவருக்கும் வணக்கம். மிக மிக இலவான டேஸ்டியாகவும் பாரம்பரிய மீன் குழம்பு எப்படி செய்வதென்ற இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம் வாருங்கள்.
ஹாய் ஹாய் வணக்கம்.
ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், மீன் குழம்புக்கு ஏற்ற மாதிரி அரை கிலோ மீன் எடுத்திருக்கிறேன்.
ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், மற்றது ரெண்டு ஸ்பூன் நச்சீரகம்.
ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், மற்றது ரெண்டு ஸ்பூன் நற்சீரகம் போடலாம்.
நீங்கள் இதில் போடையில் நான் ஒரு நூறு கிராம் அளவு புளி புளியை உருட்டி கழுவி வச்சு கிடக்கின்றது.
தான் மீன் வெட்டி வச்சாச்சு, ஆயத்தமாக இருக்கின்றது.
இது மீன் வெட்டி கழுவி கழுவி வச்சு கிடக்கு மீன் நன்றாக கழுவி.
ரொட்டி குழம்பு வைக்க போகிறேன்.
மற்றது தேங்காய் பாதி, ஒரு தேங்காயில் ஒரு பாதி காணும், அதை திருவி வச்சு கிடக்கு.
அடுத்தா தேங்காய் பூ திருவி வச்சாச்சு.
மற்ற நூ இருநூறு கிராம் வெங்காயம் வெட்டி, நாலஞ்சு பச்சை மிளகாய், நாலு உள்ளிப்பூடு சேர்த்து வச்சு கிடக்கு வெட்டி.
வெங்காயம், மிளகாய், தாச்சி
இதுதான் சட்டி வைக்க போகிறோம்.
சட்டியை அடுப்பில் வச்சு
அடுப்பில் அடுப்பில் ஒரு அளவு நெருப்போடு எரித்து விட்டு
அடுப்பு எரித்து
அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்கிறது. மற்றது தேங்காய் பாலை புழிஞ்சு மூன்றா மூன்று பால் நாங்கள் போடுறது. மூன்று பாலையும் விட்டு வெங் பெருஞ்சீரகம், நச்சீரகம், உள்ளி, வெங்காயம், மிளகாய், மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன்
மஞ்சள் ஒரு பிஞ்ச்.
எல்லாம் போட்டு கலக்கி போட்டு பெருஞ்சீரகம் போட்டு நன்றாக கலக்கி விட்டு மற்ற தூள் ஒரு நாலு கரண்டி போடலாம். நாலு கரண்டி தூள் போட்டு அதை நன்றாக கலக்கி கட்டி விடாமல் பால் கட்டியாக போயிடும். இடக்கட கலக்கி போட்டு பேந்து கலக்கிய பிறகு மீன் போ போட்டு பத்து நிமிஷம் அவிய விட்டுட்டு, அவிய விட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் பிறகு புளியை கரைச்சி புளியை கரைச்சி விட வேண்டிய பேந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு புளி கரைச்சி அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு கருவேப்பிலை அஞ்சாறு நட்டு உருவி போட வேணும். போட்டுட்டு குழம்பு இறக்கி பரிமாற வேண்டியதான். வணக்கம் காய்ஸ். இத்துடன் இது நிறைவுறுகிறது. நான் அடுத்த அடுத்த என்ன கமெண்டில் போடுறீங்களோ அதை நான் சமைத்து காட்டுகிறேன். வணக்கம், நன்றி.
மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி டேஸ்ட். நீங்களும் வச்சு என்ன வேறு குழம்பு வைக்கணுன்றது கமெண்ட் போடுங்க. நன்றி, பாய்.